கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி.
என்னால் முடியுமான்னும் போது அடுத்தவனோட பேப்பர் எட்டி பார்த்துட்டு இருப்பேன். பேக்ரவுண்ட் எதுவாக வேணால் இருந்துட்டு போகட்டும், அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவன் குடும்ப பின்னணி என்னவாக இருந்தாலும் சரி, இந்த ப்ரிப்ரேஷனில் இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் இன்னும் என்னோடய ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஞாபகம் இருக்குது. நான் எழுதும்போது எங்கள் சார் பேப்பர் கரெக்ட் பண்ணிட்டு சொன்னார், ரகு இந்த பேப்பருக்கு நான் என்ன மார்க் போடுறது அப்படின்னு கேட்டார். அதே மனுஷன் லாஸ்ட் பேப்பர் நான் என்னோடய டெஸ்ட் பேட்ச் லாஸ்ட் எட்டாவது டெஸ்ட் எழுதி போகிறேன். சார் இன்டர்வியூவில் அப்படி கொஸ்டின் கேட்பாங்களா, இப்படி கொஸ்டின் கேட்பாங்களா, அதை பண்ண முடியுமா, இதை பண்ண முடியுமா, இங்கிலீஷில் கேட்பாங்களா, தமிழில் கேட்பாங்களா. நீ ப்ரிலிம்ஸ் எழுதி இருக்கும்போது எழுதிட்டு இருக்கும்போது அடுத்தவன் போகிற ட்ரெஸ்ஸும் நம்ம போகிற ட்ரெஸ்ஸும், அடுத்தவன் சாப்பிட்ற சாப்பாடும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடும், அடுத்தவன் இருக்கிற வீடும் நம்ம இருக்கிற வீடும், இப்படின்னு ஒவ்வொரு விதத்துலையும் கம்பேர் பண்ணிட்டு போனோம்னா திடீர்னு நான் மெயின்ஸ் ஆரம்பிக்கிறேன்னா அத்தனை சப்ஜெக்ட் இருக்குது, அவ்வளோ ஏரியா இருக்குது, புரியவே புரியாது, தெரியவே தெரியாது. அப்போது மெயின்ஸ் அப்ரோச் பண்ணணும், அது சரியான ப்ராப்பரான வழினா என்ன மாதிரி எங்களை மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு வந்தவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வித்தியாசம்.
கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோயில்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
youthpaper நண்பர்களுக்கு வணக்கம். ரகுபதி, ரெண்டாயிரத்தி இருபது பேட்ச் ஐபிஎஸ் ஆஃபீஸர், சிதம்பரம் ஏஎஸ்பியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் யூபிஎஸ்சியோட போட்டி போகிறதுக்கும் நான் அடுத்தவங்களோட போட்டி போகிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு கேட்குறீங்க. என்னால் முடியுமான்னும் போது அடுத்தவங்களோட பேப்பர் எட்டி பார்த்துட்ருப்பேன். எனக்கு தெரியுமான்னும் போது எனக்கு அந்த டவுட் வந்துகிட்டே இருக்குது. என்னால் முடியும், எனக்கு அதுக்கான திறமை இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு ஏன் அந்த திறமை இருக்குன்னா நான் அதுக்கான எஃபோர்ட் போடவும் அதுக்கான ஹார்ட் ஒர்க் போடவும் நான் ரொம்ப ரொம்ப தயாராக இருந்தேன். நான் தான் மறுபடியும் சொல்கிறேன், என் மோட்டிவ் ரொம்ப ஸ்ட்ராங்கு. இதுதான், இதை கண்டிப்பாக நம்ம கிளியர் பண்ணி ஆகணுன்ற ஒரு எண்ணத்தில் அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் இருக்கிறேன். அது அந்த புரிதல் அந்த தெளிவு எனக்கு ரொம்ப சரியாக இருக்குது. அப்படின்னும் போது அதுக்கு என்ன தேவையோ அதுக்கான எஃபோர்ட் போட ரொம்ப ரெடியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் இன்டர்வியூவில் அப்படி கொஸ்டின் கேட்பாங்களா, இப்படி கொஸ்டின் கேட்பாங்களா, அதை பண்ண முடியுமா, இதை பண்ண முடியுமா, இங்கிலீஷில் கேட்பாங்களா, தமிழில் கேட்பாங்களா. நீ ப்ரிலிம்ஸ் எழுதி இருக்கும்போது எழுதிட்டு இருக்கும்போது இன்டர்வியூவில் இப்படி கேள்வி கேட்பாங்களா, அப்படி பதில் சொல்லணுமா, இதை இது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தயக்கத்துலேயே ஒரு பயத்திலே உட்காந்து அந்த கேள்வி கேட்டிருந்தேன். அப்புறம் ப்ரிப்பேர் பண்ண விட்டு போயிடலாம்ல, இன்டர்வியூ அட்டன் பண்ணி தான் ஆகணும், இன்டர்வியூக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். அப்போ அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறங்கிறது வேறு. இப்படி கேட்பாங்களா அப்படி கேட்பாங்களா, அது என்னால் முடியும்னு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா அப்புறம் எதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ப்ரிலிம்ஸ் எழுதுற, எது ப்ரிப்ரேஷன் உள்ளே வரணும். ஸோ ப்ரிப்ரேஷன் உள்ளே வந்துட்டோம், இதெல்லாம் கண்டிப்பாக தேவை, இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க, இதெல்லாம் நம்ம தயாராக இருக்கணும், இந்த திறமையெல்லாம் நம்ம வளர்த்துக்கணும்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை வளர்த்துக்கிறதுக்கான எஃபர்ட் நம்ம போடலைன்னா ப்ரிப்ரேஷன் பண்ண வேணாம், ப்ரிப்ரேஷன் விட்டு போயிடலாம். அப்போ எனக்கு இதற்கான திறமையும் இதற்கான ஸ்கில்லும் இதுக்கான ஹார்ட் ஒர்க்கும் என்னால் போட முடியும்னு எனக்கு என்றைக்கு தோணுச்சோ, என் பக்கத்தில் இருக்கிறவனை என்னை விட எந்த அளவும் பெட்டர் இல்லை, என் அளவு யாரும் ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஒருத்தன் ப்ரிப்பேர் பண்ணுறான்னா அவன் அளவு நான் ப்ரிப்பேர் பண்ணவும் அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணவும் தயாராக இருக்கணும். அப்படின்னும் போது யாரும் என்னோட பெட்டராகவும் இல்லை, யாரும் என்னோட இதுவாகவும் இல்லை. அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுக்கப்புறம், அந்த ஒரு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் நான் டேரெக்டாக அதுக்கப்புறம் காம்பீட் பண்ண போகிறது UPSC கூட தான். என் பக்கத்தில் இருக்கவங்களும் நானும் ஒரே அளவு தான் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ நான் எதுக்கு அவங்க கூட காம்பீட் பண்ண போகிறேன், டேரெக்டாக நான் UPSC கூட தான் காம்பீட் பண்ண போகிறேன். ஸோ அந்த ஒரு மனப்பக்குவம் வந்து ரொம்ப தேவைன்னு நினைக்கிறேன். அடுத்தவங்களோட பேப்பரை எட்டி பார்க்கும்போது என்ன பிரச்சனை வருது, இது பேப்பருங்கிறது வந்து கொஞ்சம் சிம்பாலிக்காக இருக்கலாம், இது பேப்பர்னு இல்லை, அடுத்தவன் போகிற ட்ரெஸ்ஸும் நம்ம போகிற ட்ரெஸ்ஸும், அடுத்தவன் சாப்பிட்ற சாப்பாடும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடும், அடுத்தவன் இருக்கிற வீடும் நம்ம இருக்கிற வீடும், இப்படின்னு ஒவ்வொரு விதத்துலையும் கம்பேர் பண்ணிட்டு போனோம்னா இந்த கம்பேரிசனுக்கு எப்பவுமே எண்டே கிடையாது. அதே போல் இன்னொன்று, நமக்கு மட்டும்தான் இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கான்னு நம்ம நினைக்கிறோம். சத்தியமாக இது உண்மை இல்லை. இந்த ப்ரிப்ரேஷனில் இருக்க ஒவ்வொரு மனுஷனுக்கும் யாரோ ஒரு ஆளை ஏதோ ஒரு விதத்தில் பார்க்கும்போது கண்டிப்பாக இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அது அவன் என்னோடய பேக்ரவுண்ட் எதுவாக வேணால் இருந்துட்டு போகட்டும், அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவன் குடும்ப பின்னணி என்னவாக இருந்தாலும் சரி, இந்த ப்ரிப்ரேஷனில் இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் கண்டிப்பாக இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் பார்ன் வித் யூனிக் குவாலிட்டிஸ். ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும்போது இன்னொருத்தனோட தனித்திறமையை பார்த்து ஆச்சரியம் அடைந்து பாராட்டுறதும் அது பொறாமப்படுறதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நான் இருக்குன்னா என்ன ஒரு நாலு பேர் பார்த்து கண்டிப்பாக ஆச்சரியமோ இல்லை பொறாமையோ பட செஞ்சுருப்பாங்க. நான் இன்னொருத்தனை பார்க்கும்போது அந்த ஆட்டிடியூட் தான். நான் இன்னொருத்தனை பார்க்கும்போது, அப்பா இவன் நல்லா பேசுகிறான்ல, பரவாயில்ல, இவன் எஸ்ஏ நல்லா இருக்குது, இவன் ஆப்ஷனல் எக்ஸ்பிளைன் பண்ணுறது நல்லா இருக்குது, அது நம்மக்கிட்ட இருந்தால் நான் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதும், ஒரு இங்கிலீஷ் சேனலில் ஒரு நியூஸ் டிபேட் பார்க்கும்போது இவர் பேசும்போது நல்லா இருக்குது, நம்ம இந்த மாதிரி பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம மனசில் நம்ம அந்த மாதிரி பேச ஆரம்பிப்போம். நம்ம நைட்டு தூங்கும்போது இந்த மாதிரி நம்ம இன்டர்வியூ கொடுத்தா எப்படி இருக்குன்னு நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். அப்போ யோசிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ஸ்கில், அந்த ஸ்கில் நம்ம தேவைங்கிறதுனா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெடியாக ஆரம்பிக்கிறோம். ஸோ கூட இருக்கவங்க பார்க்கும்போதும் அந்த ஸ்கில்லை பார்த்து நம்ம வியந்து நம்ம அதை இம்பைப் பண்ணணும்னு நினைக்கும் போது அங்கேயே வந்து நம்ம அவனோட ஸ்ட்ரென்த்தையும் நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடும், அங்கேயே நம்ம ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். நான் சொன்னேன், ப்ரிலிம்ஸ் பார்க்கும்போது ப்ரிலிம்ஸில் ஒரு கேள்வி பார்த்தோம்னா அது ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு எப்படி பதில் கொடுக்க போகிறோம். ரெண்டாவது கேள்வி பார்க்கும்போது அது ஒரு கேள்வி, அதுக்கான பதில் எப்படி கொடுக்க போகிறோங்கிறது மட்டும்தான் என் மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கேள்விக்கு தெரிஞ்ச ஆன்சர் எதுவும் தெரியலாம் விட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு கேள்வியை பார்க்கும்போது அந்த கேள்வி சம்மந்தமாக நான் என்னென்னலாம் படிச்சிருக்கேன், எக்ஸாம்பிள் அந்த ஒரு தேர்ட்டி செகண்டில் கண்ணை மூணுனா அந்த கேள்வி சம்மந்தமாக நான் என்னென்னலாம் படிச்சிருக்கேன் அது மொத்தம் கண்ணு முன்னாடி போக ஆரம்பிக்கும். ஆன்சரே தெரியலனாலும் இதுக்கு எது பதிலாக இருந்திருக்க முடியும்? ஏன்னா கழுகு பார்வை அப்படின்வாங்க, அதை பற்றி நம்மளுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கு. அப்போது இந்த டைம் பீரியடில் இந்த மாதிரி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா, இந்த கிங்கு நல்லவனா கெட்டவனா, இவன் பீரியடில் இதை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கா, இவன் வந்து இவன் பீரியடில் சோஷியல் லைஃப் எப்படி இருந்துச்சு, அந்த சோஷியல் லைஃப் எப்படி நம்மளுக்கு ஒரு புரிதல் இருக்கும்போது கேள்வி அது ரிலேட்டடாக அந்த டைம் பீரியடில் சோஷியல் லைஃப் எப்படி இருந்துச்சு மாதிரி ஒரு கொஸ்டின் ஒரு நாலஞ்சு எக்ஸாம்பிள் இருக்குன்னா இந்த டைம் பீரியடில் இந்த மாதிரி இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ இதுக்கு இது ஆன்சர் இல்லைன்னு ஒரு ஆப்ஷனை அட்லீஸ்ட் எலிமினேட் பண்ணவும் இல்லை சரியாக தேர்ந்தெடுக்கும். இந்த மெயின் ப்ரிப்பரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. ஒன்று, கரெக்டாக கண்டென்ட் வந்து சரியாக ஆர்டிகுலேட் பண்ணவும் நம்ம சரியாக யோசிக்கவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரிலிம்ஸ் படிக்கும்போது ரொம்ப நேரமாக பட் ரொம்ப டெப்த்தாக படிப்போம். பட் மெயின்ஸ் படிக்கும்போது ரொம்ப ப்ராடராக ரொம்ப வைடாக படிப்போம். ஒரு ஹோலிஸ்டிக் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து மெயின்ஸ் அப்போ கிடைக்கும். ஸோ ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச் கிடச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு டாபிக் ஒவ்வொரு இதோட நேச்சர் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அந்த நேச்சர் தெரிஞ்சு ஒரு பெரிய ஒரு வைடர் எக்ஸ்போஷரோட கொஸ்டின் அட்டன் பண்ணும்போது ஈஸியாக தெரிஞ்சிடும் இந்த டைமில் இது நடந்திருக்குமோ நடக்காதுன்னு. அட்லீஸ்ட் அது வந்து உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் வந்து அப்ரோச் பண்ணுறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடென்ட்டும், அந்த அப்ரோச் வந்து மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்ரோச்சாக இருக்கும். இதுதான் வந்து யூபிஎஸ்சியோட ப்ரிலிம்ஸ் எக்ஸாமும் இதுவும் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறதும் அவ்வளோதான். மெயின்ஸ் அப்ரோச் பண்ணணும், அது சரியான ப்ராப்பரான வழினா ஆப்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப சரியாக படிக்கணுங்கிறது தான் எல்லாருமே சொல்ல ரொம்ப ஈஸியான ஒரு இது. ஏன்னா ஜிஎஸ்னால் மார்க் டிஃப்ரென்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக வரும். தொண்ணூறு மார்க் எடுப்பாங்க, நூறு மார்க் எடுப்பாங்க, நூற்றி பத்து மார்க் எடுப்பாங்க. ஆவரேஜ் ஒரு நைன்ட்டி டூ ஹண்ட்ரடில் நின்றும். அந்த வேரியேஷனும் ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறவங்களுக்கும் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு பத்து மார்க் இல்லை ஒரு பதினஞ்சு மார்க் தான் வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா நேரம் விட்டுருங்க, ஆன் அன் ஆவரேஜ் இவ்வளோ தான் இருக்கும். பட் ஆப்ஷனில் மட்டும்தான் இரநூத்தி இருபதுலேருந்து முந்நூற்றி இருபது வரைக்கும் அந்த நூறு மார்க் ஒரு கேப் வந்து ஆப்ஷனில் தான் இருக்கும். ஆப்ஷனில் எவ்வளோ மார்க் எடுக்கிறோமோ அந்த மார்க் வந்து நம்ம என்ன சர்வீஸ் வாங்க போகிறோங்கிறத டிசைட் பண்ணுறது ஆப்ஷனல் மார்க் தான் டிசைட் பண்ணும். ஸோ ப்ரிப்ரேஷனில் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஆப்ஷனில் ஒரு நல்ல ஹோல்டும் ஆப்ஷனுக்கான சரியாக எக்ஸாம் எழுதுகிற அந்தளவு ஒரு ப்ரிப்ரேஷனும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆப்ஷனல் அடுத்து ஜிஎஸ். நான் எப்பவுமே சொல்கிறது என்னென்னா, மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் போடலாம். டெஸ்ட் பேட்ச் இல்லை ஏதோ ஒரு டெஸ்ட் பேட்ச் பணம் கட்டி சேர்றோம் அது வேறு. அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு அகாடமியோட இல்லை யாரோ ஒரு ஒரு ஆளோட டெஸ்ட் பேட்ச் போகிற ஷெடியூலை கையில் எடுத்துகிட்டு, ஏன்னா கண்ணை மூடிட்டு உட்காந்து எதுவுமே படிக்க முடியாது. திடீர்னு நான் மெயின்ஸ் ஆரம்பிக்கிறேன்னா அத்தனை சப்ஜெக்ட் இருக்குது, அவ்வளோ ஏரியா இருக்குது, புரியவே புரியாது, தெரியவே தெரியாது. அப்போது ஒரு ஷெடியூல், ஒரு டெஸ்ட் பேட்ச் போடுறாங்க, ஒரு ஷெடியூல் இருக்குன்னா அந்த ஷெடியூலில் இந்த வாரம் இல்லை இந்த பதினஞ்சு நாள் என்ன டெஸ்ட்டு, அந்த ஒரு டெஸ்ட்டை பெருசாக இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி அந்த ஏரியாவில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இந்த பத்து நாளில் இந்த ஜிஎஸ்சில் இந்த ஏரியா வந்து டெஸ்ட்டுக்கு வைக்கிறாங்கன்னா அந்த ஏரியாவில் அந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் இந்த பத்து நாள் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி அந்த டெஸ்ட்டை எழுதுங்க. கண்டிப்பாக டெஸ்ட் வந்து ரொம்ப நல்லா எழுத மாட்டோம், ரொம்ப ரொம்ப கேவலமாக தான் அந்த டெஸ்ட் எழுதியிருப்போம், இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. பட் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் கேவலமாக இருக்கும். நான் எப்பயும் சொல்கிறேன், இன்னும் என்னோடய ஆப்ஷனல் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஞாபகம் இருக்குது. நான் எழுதும்போது எங்கள் சார் பேப்பர் கரெக்ட் பண்ணிட்டு சொன்னார், ரகு இந்த பேப்பருக்கு நான் என்ன மார்க் போடுறது அப்படின்னு கேட்டார். அதே மனுஷன் லாஸ்ட் பேப்பர், நான் என்னோடய டெஸ்ட் பேட்ச் லாஸ்ட் எட்டாவது டெஸ்ட் எழுதி போகிறேன், நூற்றி நாற்பத்தி மூணு மார்க் போட்டிருந்தார். அந்த வருஷம் எனக்கு அந்த பேப்பரில் கிடச்ச மார்க் நூற்றி ஐம்பத்தஞ்சு. ஸோ அந்த டிரான்சிஷன், அந்த ஃபஸ்ட்டு அவர் மார்க்கே போட முடியாது, ஆனால் அவ்வளோ கேவலமாக எழுதியிருந்தேன். அந்த இடத்துலேருந்து எட்டாவது டெஸ்ட் வந்து நூற்றி நாற்பத்தி மூணு மார்க் எடுத்திருந்தேன். இந்த டிரான்சிஷன் தான் என் மைண்டில் நான் எனக்கு கிளியராக இருந்துச்சு. எனக்கு எதுவுமே தெரியாது. மறுபடியும் சொல்கிறேன், நான் ஆரம்பித்து ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் எனக்கு மார்க் போடலன்னா எனக்கு தெரியாது. எதார்த்தம் என்னென்னா, எனக்கு மார்க் போட முடியாதுன்னா நான் மார்க் போட முடியாத அளவு நான் கேவலமாக தான் எழுதியிருக்கேங்கிற இது எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு எதுவுமே தெரியாது. அப்போது மார்க் போட முடியாத இடத்துல இருந்து எனக்கு அடுத்த பேப்பரில் ஒரு எழுபது மார்க் போட்டாலுமே எனக்கு அது ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன மாதிரி எங்களை மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு வந்தவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இந்த போராட்ட குணமும் இந்த தன்னம்பிக்கையும் தான். ஏன்னா எங்களுக்கு கிளியராக தெரியும், எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு. நாங்கள் ஆரம்பிக்கிறது ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ ஆட் ஆக ஆட் ஆக ஒரு அடிட்டிவ் மாதிரி ஒரு லேயர் அப்படியே பில்ட் ஆகிட்டே போயிட்டுருக்கோம். பட் மற்றவங்களுக்கு ஆல்ரெடி அவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா, எங்களுக்கு ஏதோ தெரியும், எங்களுக்கு ஒரு டென் பர்சன்ட் கிடைக்கும், ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், ஏதோ எங்களுக்கு நாலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்களால அந்த ஜீரோவை வாங்கும்போது ஃபீல்டில் விஸ்டாண்ட் பண்ணவே முடியாது. ஃபஸ்ட் அட்டம் எழுதுறாங்க, கிளியர் ஆகலை. செகண்ட் அட்டம் எழுதுறாங்க, கிளியர் ஆகலை அப்படின்னா அவங்க ஏற்கனவே நம்மளுக்கு கொஞ்சம் தெரியும், நம்ம கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்குன்ற ஒரு எண்ணத்தில் வருவாங்க. அவங்களால கிளியர் பண்ண முடியல, ஃபீல்டை விட்டு போயிடுவாங்க. நான் நான் வர்றதே ஜீரோவில் தான் வரேன், எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வரேன். அது உண்மையும் கூட. அப்போ ஃபஸ்ட் அட்டம் கிளியர் பண்ணனாலும் ஜீரோலேருந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்டு, அடுத்த அட்டம் கிளியர் பண்ணலாம் டுவெண்ட்டிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டு, அதுக்கு அடுத்த அட்டம்ப்ட்டு ஃபிஃப்டிலேருந்து அது என்றைக்கோ ஒரு நாள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக தான் போகுது. பட் அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் அது டெவலப் பண்ணுறதுக்கும் நம்ம எவ்வளோ தூரம் போகணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருந்துகிட்டே இருந்துச்சு. அதே தான் ஃபர்ஸ்ட்டில் எனக்கு அவர் மார்க்கே போட மாட்டேன்னாரு. அடுத்த டெஸ்ட்டில் எழுபது மார்க் போட்டிருந்தார். அந்த எழுபது மார்க் மற்றவங்களுக்கு அது வருத்தமாக இருந்திருக்கலாம். பட் எனக்கு பரவாயில்ல, எழுபது மார்க் வாங்கிட்டுன்ற ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அடுத்த டைம் அந்த எழுபது மார்க் எப்படி இன்னும் அதிகமாக்குன்ற ஒரு எண்ணம் தான் இருந்துச்சு. இதுதான் வந்து வித்தியாசம். ஜீரோவில் ஆரம்பிக்கும் போது எவ்வளோ வந்தாலும் நமக்கு அட்வான்டேஜ், எவ்வளோ தூரம் வேணாலும் நம்ம உழைக்க ரெடியாக இருப்போம். க்ளீன் ஸ்லேட் அப்படின்வாங்க, ஒரு வெற்று காகிதம். அந்த வெற்று காகிதத்தில் நம்ம என்ன வேணால் ஃபில் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணால் ஃபில் பண்ணிக்கலாம். அந்த ஒரு புரிதல், நமக்கு எதுவுமே தெரியாதுங்கிற ஒரு புரிதல் சரியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கான திறமையை வளர்த்துட்டோன்னா எல்லா இடத்துலையும் ஜெயிச்சலாம்னு நினைக்கிறேன்.
கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோயில்.